வணக்கம், இது nijakkan. இஸ்ரேல் மற்றும் ஈரானிடையே மோதல் நிலை தொடர்ந்து வருவதால் இரு நாடுகளிலும் வசிக்கும் இலங்கையர்களின் பாதுகாப்பை இலங்கை வெளியுறவு அமைச்சு தொடர்ந்து கண்காணித்து வருவதாக தெரிவித்துள்ளது. இஸ்ரேலில் வசிக்கும் இலங்கையர்கள் தங்கள் பாதுகாப்பு தொடர்பாக ஏதேனும் சிக்கல்களை எதிர்கொண்டால் இலங்கை தூதரக அதிகாரிகளை தொடர்பு கொள்ளலாம் என்று வெளியுறவு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர தெரிவித்திருக்கின்றார். மேலும் அங்கு வசிக்கும் இலங்கையர்களை பற்றிய தகவல்களை பெறுவதில் சிரமம் இருப்பின் அவர்கள் வெளியுறவு அமைச்சகத்தை தொடர்பு கொண்டு விசாரிக்கலாம் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். அத்தோடு இஸ்ரேல் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல்களில் இரண்டு இலங்கை பெண்கள் சிறிய காயங்களுக்கு ஆளாகியுள்ளதாக இஸ்ரேலுக்கான இலங்கை தூதர் நிமல் பண்டார தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேலிய நகரங்களான பெத்யா மற்றும் ராமத்கான் மீது இன்றைய தினம் ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் கட்டடங்களுக்கு சேதம் ஏற்பட்டதில் இவர்கள் காயமடைந்ததாக தூதர் தெரிவித்திருக்கின்றார். இந்த இரண்டு பெண்களின் நலனை உறுதிப்படுத்த தூதர் அவர்கள் தங்கியிருக்கும் இடங்களுக்கு நேரில் சென்று பார்வையிட்டார். ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல்களில் குழந்தைகள் உட்பட நூற்று இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்ததாக ஈரானிய ஊடகங்கள் அந்த நாட்டு சுகாதார அமைச்சகத்தை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கின்றன. இந்த தாக்குதல்களில் சுமார் தொள்ளாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறதாகவும் இறந்தவர்களில் இரண்டு மாத குழந்தையும் உள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. மறுபுறம் ஈரானின் ஏவுகணை தாக்குதலால் இஸ்ரேலில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை பதிமூன்றாக உயர்ந்துள்ளது என்று இஸ்ரேலிய அரசு தெரிவித்தும் இருக்கின்றது. நேற்றைய தினம் இஸ்ரேலில் உள்ள பெத்யாம் பகுதியில் நடந்த ஏவுகணை தாக்குதல்களில் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு வளாகம் கடுமையாக சேதமடைந்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இதற்கிடையில ஈரானில் உள்ள ஆயுத உற்பத்தி மையங்களுக்கு அருகில் வசிக்கும் பொதுமக்கள் அப்பகுதிகளை விட்டு வெளியேறுமாறு, மறு அறிவித்தல் வரும் வரை அந்த பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறும் இஸ்ரேல் எச்சரித்தும் இருக்கின்றது. இந்த எச்சரிக்கை ஈரான் மீது மேலும் தாக்குதல்கள் நடத்தப்படலாம் என்றதுக்கான அறிகுறியாகவும் இங்கு கருதப்பட்டிருக்கின்றது. அத்தோடு மத்திய கிழக்கில் போர் நிலைமை தொடர்ந்தால் உலக சந்தையில் மசகு எண்ணெயின் விலை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்று பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளியியல் துறையின் பேராசிரியர் வசந்த அத்துகோரல எச்சரித்திருக்கின்றார். இது இந்த நாட்டின் பொருளாதாரத்தையும் பாதிக்கக்கூடும் என்று பேராசிரியர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மத்திய கிழக்கு பகுதியில் இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதாக கூறி அந்த நாட்டின் மீது இஸ்ரேல் முதலில் தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணு ஆராய்ச்சி மையங்கள், ஏவுகணை சேமிப்பு கிடங்குகளை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்திய நிலையில அணு விஞ்ஞானிகள் உள்ளிட்ட பலர் உயிரிழந்தார்கள். அத்தோடு ஈரானில் உள்ள உலகின் மிக பாரிய எரிவாயு கிடங்கின் மீது நேரடி தாக்குதல் நடத்தியும் இருக்கின்றது. இந்த தாக்குதல் மூலம் தினசரி ஒன்று தசம் இரண்டு கோடி கன மீட்டர் எரிவாயு உற்பத்தி தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேலின் இராணுவ மையங்கள், விமானப்படை தடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான கட்டிடங்கள் இடிந்தன. இந்த நிலையில் மொத்த உலக எரிசக்தி விலை ஏற்கனவே பதினான்கு சதவீதம் உயர்ந்திருக்கின்ற நிலையில இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் ஏற்பட்டுள்ள போர் தொடர்ந்தால் ஐரோப்பா, ஆசியா உள்ளிட்ட பகுதி நாடுகளில் எரிபொருள் விலை உயரும் என்று நிபுணர்கள் தெரிவித்தும் இருக்கின்றார்கள். அதன்படி இன்று ஒரு பீப்பாய் டபிள்யூஐடி மசகு எண்ணெயின் விலை எழுபத்தி ஏழு தசம் எட்டாகவும் பிரெண்ட் மசகு எண்ணெயின் பீப்பாய் ஒன்றின் விலை எழுபத்தி ஐந்து தசம் மூன்று ஏழாகவும் விற்கப்பட்டது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான இந்த தாக்குதல்கள் தொடங்குவதற்கு முன்பு பன்னிரெண்டாம் தேதி உலக சந்தையில் ஒரு பீப்பாய் டபிள்யூஐடி மசகு எண்ணெயின் விலை வந்து அறுபத்தி எட்டு தசம் நான்காக பதிவாகி இருந்தது. அதே நேரத்தில் ஒரு பீப்பாய் மசகு எண்ணெய் அறுபத்தி ஒன்பது தசம் இரண்டு நான்காக விற்கப்பட்டது. அதன்படி கடந்த வாரத்தில் உலக சந்தையில் தொடர்ச்சியான அதிகரிப்பும் ஏற்பட்டிருக்கின்றது. இவை ஒரு புறம் இருக்க, இலங்கையில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் அனுப்பப்பட்டிருக்கிறதாக ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் நாமல் ராஜபக்ச மற்றும் யோசித ராஜபக்ச ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதுகுறித்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நாட்டிலுள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்திற்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டிருக்கின்றன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும்.
அதுதான் கடைசி படி. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரச நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது ஹெஹலிய ராம்புக்வெல்ல மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகின்றது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில கிரிஷ் பரிவர்த்தனை தொடர்பாக நாவலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. யோசிதாவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு செல்வதே பணி என்றும் ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையிலிருந்து கைதியொருவர் விடுவிக்கப்பட்ட இந்த சம்பவம் தொடர்பாக நீதியமைச்சரின் நிர்வாகத்தர அதிகாரி ஒருவரிடமிருந்து குற்றப்புலனாய்வுத்துறை வாக்குமூலத்தை பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்ட பின்னர் தொடர்புடைய இந்த வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையில கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பதை விசாரிக்க குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு சிறைச்சாலைகளுக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். அதன்படி அவர்கள் ஏற்கனவே இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை தொடங்கியும் இருக்கின்றார்கள். கைதியின் விடுதலை தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் ஆகியோரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில இலங்கை சிறைச்சாலை அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் ஒரு திட்டத்தை எதிர்வரும் நாட்கள்ல தொடங்க அரசாங்கம் திட்டமிட்டிருக்கிறதாக நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருக்கின்றார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் கைதிகள் விடுதலை செய்யப்படுவது தொடர்பான சர்ச்சையும் அதன் மூலம் வெளிச்சத்திற்கு வந்த பிரச்சனைகளுமே இந்த முடிவுக்கு காரணம் என்றும் சிறப்பு அறிக்கை ஒன்றின் மூலம் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விவகாரம் குறித்து அமைச்சகம் தற்போது விரிவான விசாரணையை நடத்தி வருவதாகவும் விசாரணையில் வெளிப்படுத்தப்படும் தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால மறுசீரமைப்பு திட்டமிடப்படும் என்றும் அமைச்சர் விளக்கியிருக்கின்றார். ஆகவே இப்படியெல்லாம் நாட்டில் தற்போதும் பலதரப்பட்ட பிரச்சனைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. எனவே இன்னும் நாட்டில் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்று சொல்லி நாங்களும் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மீண்டும் மற்றொரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.